இந்த
என்ன பண்ணுனாலும் நீங்க எதை பண்ணுனாலும் அதுகிட்ட நீங்க சண்டை போடுற மாதிரி தானே அது. உங்க மனசுல வரக்கூடியதுகிட்ட சண்டை போடுறதுக்கு அவசியமே இல்லல்ல.
ஆமா.
நீங்க உங்க நிழல்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா?
யார்ட்ட?
உங்க நிழல்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா?
ஆஹா, பண்ண முடியாது.
அதான் அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அது லைஃப் லாங்கா பண்ணிட்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னுட்டு முடிவு பண்ணிட்டு நீங்க ஆக வேண்டிய வேலையை தான் பார்க்கணும் முடிய இதை நீங்க இது பண்ணக்கூடாது. அதாவது இது உங்களுக்கு இது தொந்தரவா இருக்கிற மாதிரி கூட தெரியும். இந்த உங்களுக்கு வரக்கூடிய பயமோ டென்ஷனோ வந்து வேலைக்கு கூட இடைஞ்சலா இருக்கிற மாதிரி தெரியும். பட் இருந்தாலும் உங்க கவனத்தை வந்து நீங்க இங்க செலுத்துறதுக்கு பதிலா இதை சரி பண்ணணுங்கிற முடிவுக்கு வர்றதுக்கு பதிலா அங்க என்ன பண்ணணுங்கிற கவனத்தை செலுத்தும் போதே ஆட்டோமேட்டிக்கா அது சம்பந்தப்பட்ட சிந்தனை வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
இது சம்பந்தப்பட்ட சிந்தனை போயிட்டு வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனை வர ஆரம்பிச்சிடும். எடுத்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் தெரியும் இதுல இருந்து அங்க ஷிஃப்ட் பண்றதுக்கு.
ஓ
ஆனா நீங்க நமக்கு வந்து இங்க வேலையே இல்லைன்னுட்டு முடிவு பண்ண பிறகு இங்க எட்டி பார்த்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
நீங்க ஏதாவது வெற்றி தோல்வியோ லாபம் நஷ்டமா நீங்க செயல தான் பார்க்கணும் மொழிய உங்க மனசை வந்து ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னுட்டு முடிவு பண்ண பிறகு நீங்க தேவையில்லாம இதை சரி பண்ற ஒரு இது வராது. அது இப்பதான் இருக்கும்னுட்டு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ
டென்ஷன் இருக்குன்னா டென்ஷன் இருக்கத்தான் செய்யும், நெகட்டிவ் ஃபீலிங் இருக்குன்னா இருக்கத்தான் செய்யும், பயம் வர்றாங்க வரத்தான் செய்யும்னு சொல்லி அங்க நம்ம வந்து குற்றம் கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி பண்றதுங்கிற ஒரு அந்த கான்செப்டே கிடையாதுன்னு முடிச்சிட வேண்டியதுதான்.
ம் சரி. அந்த டைம்ல அப்படியே ஃப்ரீ ஃப்ளோயிங் ஸ்டேட்ல விட்டுட்டு நம்ம மாட்டோம் வேலை.
ஆமா, ஃப்ரீ ஃப்ளோயிங் ஸ்டேட்ல கூட நீங்க விடணும்னு அவசியம் இல்லை. அது அதுவா தான் போன முடியும். நீங்க விட்டீங்கன்னா அது சண்டை போடுற மாதிரி தான் ஆயிரும். விடுறதுக்கு நம்ம விடுற பொறுப்பு கூட நம்ம எடுக்கக்கூடாது.
ஓ அது ஓ சரி, ஓகே ஓகே.
அது இருந்தா கூட இருந்துட்டு போட்டோங்கிறது தான். விடுறதுன்னா என்ன அர்த்தம்னா அது இருந்தா கூட இருந்துட்டு போட்டுங்கிறது பேர் தான் விடுறது.
ஓஹோ சரி.
அந்த பொறுப்பை விட்டுறதுக்கு தான் விடுறது. நம்ம என்ன பொறுப்பும் எடுத்துக்கிட கூடாதுன்னு விடுறதுதான் உண்மையான விடுறத விட அது இல்லாம பண்றதுங்கிறது இல்ல, அது ஃப்ளோவிங்ல விடுறதுங்கிறது இல்ல. நாம ரெஸ்பான்சிபிள் எடுக்காம இருந்துக்கணும்.
ஓ சரி, ஓகே ஓகே. சரி ஐயா, சரி ஐயா, அதுக்கு தான் கேட்டுட்டேன்.
இப்ப நம்ம வந்து நிழலை வந்து இது பண்றதுக்கு ரெஸ்பான்சிபிள் எடுக்கிறது இல்ல பாத்தீங்களா. அது மீனிங்லெஸ்ன்னு நமக்கு தெரிஞ்சனால ரெஸ்பான்சிபிள் எடுக்கிறது எடுக்காம இருக்கிறது ரொம்ப நேச்சுரலா இருக்கு.
ஆமா ஆமா.
அதே மாதிரி ஒரு நேச்சுரலா ஆயிரும், அவ்வளவுதான்.
ஓ அது போக போக அந்த மாதிரி நேச்சுரல் ஆயிடும்ன்றீங்க.
ஆமா ஆமா. ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு தடவை நீங்க முயற்சி பண்ணீங்க, பிறகு தெரிஞ்சது இது எதுக்கு போட்டுட்டு தேவையில்லாத வேலையை பண்றோங்கிறது உங்களுக்கே தெரிஞ்ச பிறகு நீங்க அந்த பொறுப்பை எடுக்க மாட்டீங்க உங்களுக்கு.
சரி ஐயா,
அதனால அந்த இது வந்து இப்போ எடுத்த எடுப்புல நம்ம வந்து கொஞ்சம் மனசுல நல்லா இருந்தா நல்லா தானே இருக்குங்கிற ஃபீலிங் இருக்குதான் செய்யும்.
சரி சரி. ம் சரி ஐயா, சரி ஐயா, சரி ஐயா, அது கேட்க தான் பண்ணேன்.
ஆ சரி,
சரி ஐயா, வேற ஏதாவது டவுட்னா நான் பண்றேன்.
ஓகே. ஆ சரி.
ஆ சரி.